நம்ம ஏரியா பிஸ்னஸுக்கு எங்கே வந்திருக்கிறோம்னா சவுகார்பேட்டையில் இருக்கக்கூடிய Narayana Mudali street number forty two first ஃப்ளோரில் இருக்கக்கூடிய மெட்ரோ பிளாஸ்டிக் தாங்க வந்திருக்கிறோம். இவங்கள்ட்ட பார்த்தீங்கன்னா மிக மிக சீப் அண்ட் பெஸ்ட்டு ப்ரைஸில் ஹோல்சேல் ப்ரைஸில் பிளாஸ்டிக் பொருட்கள்லாம் தராங்க. வீட்டுக்கு தேவையான அத்தனை பொருட்களும் இருக்குது. உண்மையாகவே நீங்கள் ரீட்டைலில் பிஸ்னஸ் பண்ணுறவங்களா இருந்தால் இந்த ஷாப்பு உங்களுக்கு ரொம்ப பெஸ்ட்டான ஷாப்பு. நம்ம சேனலுக்கு வரவங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படின்னா தான் இது போல் வீடியோக்கள் தொடர்ச்சியாக வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
தம்பி, நம்ம மெட்ரோ பிளாஸ்டிக்கில் அடுத்த நம்ம ஸ்பெசிஃபிக்காக இப்போ புது கலெக்ஷன்லாம் பார்க்கலாம்.
புது கலெக்ஷன் கீச்சேன் தான், லைட்டு கீ லைட்டு கீச்சேன் தான்.
ஓ ஓ கீ செயின்.
ஆ இது கீச்சேன் பாருங்கள்.
ஓகே, இங்கே பாருங்கள், கார் மாதிரியே இருக்குது கீ செயின்.
இது
கார்லேயே இருக்குது கீ செயின். இதெல்லாம் எவ்வளோப்பா ப்ரைஸு?
நூற்றி எட்டு ரூபா,
இது டஜன் வந்து நூற்றி எட்டு ரூபா.
நைன் ருபீஸ் பீஸு.
ஓ, ஒம்பது ரூபா பீஸு.
ம் இது பாருங்கள், லைட்டு எரியும், லைட் எரியும்.
லைட் எரியுமா? ஓகே, இங்கே பாருங்கள், லைட் எரியுது.
இது இது
ஓகே. ஓ, இது எவ்வளோப்பா பீஸு?
பத்து ரூபா பீஸு.
இங்கே பாருங்கள், பத்து ரூபா ஒரு பீஸ் வந்து பத்து ரூபா.
அல் எல்லாம் எல்லாம் அம்மா எல்லாமே லைட் எரியும், எல்லாமே லைட் எரியும்.
லைட்டு லைட் எரியும். இங்கே பாருங்கள், பொம்மை போட்டது. இங்கே பாருங்கள், இது ப ஷூ இது இல்லைப்பா, பைக்கு.
இது பைக் தான்.
ஓகே, பைக் இது.
இது இது சோட்டா பீமு
இங்கே லைட்டெலாம் எரியும். இது கீ செயின். இதெல்லாம் எவ்வளோ ஒரு பீஸு?
பத்து ரூபா எல்லாமே.
பத்து ரூபா தாங்க. புது புது கலெக்ஷனு.
இது சோட்டா பீம் தான், இதில் லைட் எரியும்.
ஓ, லைட்டு ஆன் பண்ணுப்பா.
இது லைட்டு பாருங்கள்,
ஓ, இங்கே பாருங்கள், லைட் எரியுது. சோட்டா பீம் கீ செயின்.
இது சோட்டா பீம் கீச்சேன்.
இங்கே காட்டுப்பா. செம்ம சூப்பராக இருக்குது, பக்காவாக இருக்குது. அடுத்து எல்லாமே பிளாஸ்டிக் ஐட்டம் தாங்க. அடுத்து அடுத்ததுப்பா.
அடுத்தது ஆம்புலன்ஸு கார், இது மாதிரி இது இது போலீஸ் கார், போலீஸ் ஜீப்பு.
ஓ, ஆம்புலன்ஸ் மாதிரி காரு, போலீஸ் ஜீப் மாதிரி இருக்குது. இதெல்லாம் எவ்வளோ?
இதுதான் பத்து ரூபா பீஸு.
பத்து ரூபா தாங்க கீ செயின்.
இதில் இதில் லைட் எரியும்
ஓகே ஓகே. ஓ, இதுலேயும் லைட் எரியும் தான். எல்லாத்துலேயுமே லைட் எரியும்.
பாருங்க.
நைட் டைம்லாம் பாருங்களேன், இதெல்லாம் லைட் எரியும். செம்ம சூப்பராக இருக்குது. பத்து ரூபா தான் கலெக்ஷன் எல்லாமே.
அப்புறம் இது கேமரா தான்,
ஓ, கேமரா மாதிரி. இங்கே பாருங்கள், இதுலேயும் லைட் எரியுங்க. பத்து ரூபா தாங்க பீஸு.
இதுவும் லைட் எரியும்.
பத்து ரூபா, ஜஸ்ட்டு பார் பத்து ரூபா கீ செயின். இந்த மாதிரி இது பிளாஸ்டிக்கில் நீங்கள் இங்கே கீ செயினை பார்த்துருக்கவே முடியாது, அவ்வளோ கலெக்ஷன்னு.
அப்புறம் இதே வரும்.
அடுத்தது பாருங்கள், ஸ்மைலு. இந்த பந்து சைஸில் இருக்குது, லைட் எரியுது. இதுவும் பத்து ரூபா தான் இல்லைப்பா?
இதில் பத்து ரூபா தான்.
செம்ம செம்ம கலெக்ஷனுங்க. அடுத்ததுப்பா,
அடுத்தது சமோசா பாருங்கள்,
உங்கள் ச இது சமோசா சோமா சைஸ் போடுறது. இது எவ்வளோ?
இது பதினாறு ரூபா பீஸு.
பதினாறு ரூபா. ஓகே. இது வந்து பிள்ளைங்க விளாட்றது சின்னது.
இது பாருங்கள் கீச்சன்,
ஓ, அதிலே விளாட்றதுலே இது கீ செயினுப்பா.
கீச்சன் தான் பத்து ரூபா தான்.
இது எவ்வளோ? பத்து ரூபா.
இது பாருங்கள் பாட்டிலில் இந்த மாதிரி இது நூற்றி இருபது ரூபா பீஸ் வரும்.
ஓகே. ஓ, ஒரு பீஸு நூற்றி இருபது ரூபா.
பாருங்க, இது வரும், சின்னது வரும். இது நூறுரூவா பீஸ் வரும் சின்னது.
ஓ, சின்ன இது நூறுரூபா.
இது மூணு பீஸ் செட்டு வரும்.
ஓகே. ஓ, இது எவ்வளோ?
இது மூணு பீஸ் டூ தேர்ட்டி தான், டூ தேர்ட்டி மூணு பீஸ் வரும்,
ஆ, மூணு பீஸுமே இரநூத்தி முப்பது ரூபா தான். Okay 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 super.
மூணு பீஸ் உள்ளே வரும். Snacks box இதை பாருங்கள், இது பதிமூணு ரூபா பீஸு,
Snacks box இங்கே பாருங்கள், ஃபிஷ்ஷு இது பைனாப்பிள் மாதிரி இருக்குது. பீஸ் எவ்வளோ? பதிமூணு ரூபா.
பதிமூணு ரூபா பீஸு.
ஓகே. அடுத்தது இங்கே பாருங்கள், பதினாறு ரூபா ஸ்நாக்ஸ் பாக்ஸு பதினாறு ரூபா.
இது பதினாறு ரூபா பீஸு. இது பாருங்கள் நூற்றி எட்டு ரூபா.
ஓ, இது பாருங்கள், நூற்றி எட்டு ரூபா பீஸு.
நூற்றி எட்டு ரூபா இல்லை, டசன் வந்து நூற்றி எட்டு ரூபா. இது ஒம்பது ரூபா.
நைன் ருபீஸ் பீஸு.
இது பென்சில் பாக்ஸ் எவ்வளோ?
இது பாருங்க பென்சில் பாக்ஸு. இது மென் மேக்னெட் தான்.
மேக்னெட் இது.
ஆ நாற்பத்தஞ்சு ரூபா பீஸு.
ஓகே, இது எவ்வளோப்பா? நாற்பத்தஞ்சு ரூபா ஒரு பீஸு.
இது பாருங்கள் பெருசு ரெண்டு சைடு ஓப்பன் வரும். முப்பத்தி ஆறு ரூபா பீஸு.
இப்போ ரெண்டு செ முப்பத்தாறு ரூபா ஜா பீஸு ஜாமெட்ரி பாக்ஸு. ஓ ஓ இதேமாரி இருபது ரூபா பீஸு.
இது இருபது ரூபா பீஸ் வரும். இது இருபது ரூபா. இது மாதிரி இது வரும்.
ஓகே, அடுத்ததுப்பா இங்கே பாருங்கள், எட்டு ரூபா ஸ்லேட் பாக்ஸு, எட்டு ரூபா பீஸு.
இது அடுத்தது இது எட்டு ரூபா பீஸு. இது பாருங்கள், இது பதினாறு ரூபா பீஸு.
இங்கே பாருங்கள், பதினாறு ரூபா பீஸு. இது பென்சில் பவுச்சு.
இது பென்சில் பவுச்சு.
இது எவ்வளோப்பா?
இது பதினாறு ரூபா பீஸு.
இங்கே பாருங்கள், பதினாறு ரூபா பீஸு பென்சில் பவுச்சு. கலெக்ஷன்ப்பா.
அடுத்த கலர் லெமன் தான்.
ஓ, லெமன் ஜூஸ் புளியுறது.
லெமன் ஜூஸ் இது இது எட்டு ரூபா எட்டு ரூபா பீஸு.
இது எவ்வளோப்பா ஒரு பீஸு? இங்கே பாருங்கள், ஒரு பீஸு எட்டு ரூபா தாங்க.
இது இரு இருபது ரூபா பீஸு.
இங்கே பாருங்கள், லெமன் ஜூஸ் புளியுறது. இது இருபது ரூபா ஒரு பீஸு.
இது இது கீ செயின். இது கீ கீ ஹேங்கர்.
இது கீ ஆங்கர் மாட்டுறது. இது எவ்வளோப்பா?
இது எட்டு ரூபா பீஸு.
இங்கே பாருங்கள், ஒரு பீஸு எட்டு ரூபா தாங்க.
இது பாருங்கள் ஸ்போஞ்சு.
ஓ, ஸ்பாஞ்சு. இந்த இது கிச்சன் இதெல்லாம் வந்து சுத்தம் பண்ணுறது.
இது கிச்சனு ஐம்பது ரூபா தான்.
ஓகே ஓகே.
அப்புறம் இது பாருங்கள் சின்னது பெருசு பத்து ரூபா இருபது ரூபா.
இது எவ்வளோப்பா? என்னப்பா இது?
இது பாட்டில் கிலோ தான்.
ஓ, பாட்டில் கழுவுறது. பத்து ரூபா இருபது ரூபா.
பத்து ரூபா இருபது ரூபா. நல்லா சி சிலிக்கோன் தான் இது.
ஓகே ஓகே. ஓ, சிலிக்கான இது.
நல்லா ஐட்டம் தான் கொஞ்சம்.
ஓ, செம்ம சூப்பராக இருக்குதுங்க பாருங்கள் மக்களே.
அப்புறம் கம்மு பாருங்கள், ஒட்டுறது கம்மு எட்டு ரூபா எட்டு ரூபா பீஸு.
இங்கே கம்மு பாருங்கள் ஒட்டுறது. இதெல்லாம் எவ்வளோப்பா? ஓ, இங்கே பாருங்கள் கம்மு ஒரு பீஸ் வந்து எட்டு ரூபா.
இது சிலிட்டு தான்
ஓ, ஸ்லேட்டு. இங்கே பாருங்கள், யாருக்காச்சும் ஃபங்க்ஷனாக ஹாப்பி டே ஏதாச்சும் அன்னைக்கு அன்னைய நாளில் வந்து எழுதி வைக்கிறது. இதெல்லாம் எவ்வளோப்பா பீஸு?
முப்பத்தி ஆறு ரூபா பீஸு.
முப்பத்து முப்பத்தாறுபா ஒரு பீஸு.
அப்புறம் இதே பாருங்கள், இது செட்டு வரும்.
இங்கே பா இங்கே பாருங்கள், ஒரு செட்டு பென்சிலு.
செட்டை காட்டுற இதே மாதிரி
ஆ, ஓப்பன் பண்ணுங்கள். இங்கே பாருங்கள், ஒரு செட்டு நாற்பத்தஞ்சு ரூபா.
அப்படி ஒரு
பென்சில் இருக்குது, லப்பர் இருக்குது, அப்புறம் வந்து ஸ்கேலு, அப்புறம் வந்து கலர் எல்லாமே இருக்குது.
இது ஃபோம் கிளே.
நாற்பத்தஞ்சு ரூபாவா?
ம்
ஓகே ஓகே. அடுத்ததுப்பா ஃபார்ம் கிளே.
இது ஃபோம் கிளே தான்
கிளே இப்போ சின்ன பசங்க விளாட்றது. இது எவ்வளோ?
முப்பத்தி ஆறு ரூபா.
இங்கே பாருங்கள், இது இந்த பாக்ஸு பாக்கெட்டே முப்பத்தாறு ரூபா.
அப்படி இது ஒய் இது கலரு.
இந்த கலர் பென் பென்சில் இது எவ்வளோப்பா?
இது இது நைன் ருபீஸ் பீஸு.
ஒம்பது ரூபாங்க ஒரு பீஸு.
இந்த மாதிரி. அப்புறம் இதே வரும் கலரு.
இங்கே பாருங்கள், இங்கே பாருங்க, கலரு பெயிண்ட் பண்ணுறது.
இது எட்டு ரூபா.
இதெல்லாம் வந்து ஒரு டப்பா ஒரு பாக்ஸு எட்டு ரூபாங்க. ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட் ப்ரைஸில் கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க.